என்ன தைரியம் உலகத்தில் தொழாமல் இருப்பதற்கு நமக்கு என்ன தைரியம் இன்று மவுத்து வந்தால் வீணாக்கிய தொழுவைகள் எல்லாம் சக்கராத்தில் விளங்கு வாங்கு சத்தம் காதுல கேக்குது பள்ளியில செவிடன போல போறான் பெருப்ப போறார் இந்த பணம் தான் பெருசு காசுதான் பெருசு அல்லா பெருசு இல்ல கடைதான் பெருசு பாங்க சொல்லு மோதி தொழில் அது அவர் சொல்லட்டுமே ஏண்ட தொழில நாம் பார்க்கணுமே எவ்வளோ உரிமை அல்லா கூப்பிட்டு வராமல் இருப்பதற்கு உரிமையை நம்மிடன் தந்தது யார் யார் சகோதரர்களே இந்த ஜுமாவில் முடிவெடுங்கள் உங்களை நீங்களே கொள்ளாதீர்கள் ஒரு ரூபா காசு உங்க கபருக்கு ஆயிரம் ஏக்கர் காணி இருக்கலாம் ஏலும் என்றால் அந்த ஏக்கர்ல ஒரு கா காக்கரை கபருக்கு கொண்டு போய் காட்டுங்க நீங்க உண்மையான கோடிஸ்வரனா இருந்த உங்களோட மனைவிமாரிடம் நூறு பவுன் தங்கம் இருக்கலாம் ஏழுமாக இருந்தா ஒரு பவுன் தங்கத்தை கபர்ல வைக்க சொல்லி பாருங்க வராது சகோதரர்களே உலகத்தில் அல்லாவை சந்தோஷப்படுத்துங்கள் அல்லாட கடமைகளை வீணாக்கி விடாதீர்கள் கை நல்லா இருக்குது கால் நல்லா இருக்குது ஜிம் பொடியோட சண்டையா அடிபுடியா ஊருக்கு முன்னாலே நான் சொல்றதெல்லாம் பொய்யா சமூகத்தில் நடக்கிற ஆகப்பெரிய அநியாயம் இதெல்லாம் கைய தந்தவன் தந்தவன் ஆரோக்கியத்தை தந்தவன் இவனுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் நெத்திய நிலத்தில் வச்சு சதிதா செய்ய வக்கில் எங்களை விட துப்பாக்கியவான் இந்த உலகத்தில் வேற யார் இருக்க முடியும் எந்த முகத்தோட அந்த கியாமத்துடைய நாளைய அவனை அல்லா வெளிப்படுவான் அந்த ரப்பல் ஆலமீன் இருபது வருஷம் முப்பது வருஷம் நெத்தி கருக்க கருக்க சுஜூது செய்வோமே அந்த ரப்ப நாங்க காணலே சகோதரர்களே அந்த ரப்பை காணலாம் அந்த சுவர்க்கத்தில் காணலாம் நல்லவர்கள் காண்பார்கள் சுஜூது செய்தவர்கள் காண்பார்கள் உலகத்துல தொழுகையை நாசமாக்கியவன் அல்லாஹுடைய கடமையை நாசமாக்கியவன் செய்ய பாப்பான் அல்லாஹ் அவனுடைய முதுகுகளை பழகையாக மாற்றுவான் உலகத்துலிபடம் சகோதரர்களே சந்தர்ப்பம் இது ஆகப்பெரிய சந்தர்ப்பம் வீணாக்கிவிடக் கூடாது நாசமாக்கி விட கூடாது ஆயிஷா அம்மா சொன்னாங்க அரசூழல்லா நீங்க தொழுவிச்ச முசல்லாவுல என்னுடைய வாப்பான் என்று தொழுவிப்பாரா

இந்த அளவு தான் இருக்கு இந்த பள்ளியுடைய அளவு சொர்க்கத்து பூஞ்சோல் என்றாங்க செல்லல்லா அலே செல்லம் புகாரியுடைய இன்டர்பிரிட்டேஷன் எழுதக்கூடிய விரிவிரை எழுதக்கூடிய விளமாக்கல் எழுதுறாங்க முகத்தி சீங்கள் என்னுடைய கருத்தல்ல மிக பெரும் அதிஸ் கலை வல்லுநர்கள் சரகு செய்யறாங்க அல்லாஹ் கியாமத்துடைய நாளையில உலகத்தை அழிக்கும் போது செல்லமுடைய ரவுபாவை தூக்கி அப்படியே சொர்க்கத்துல வச்சிருவான் அழிக்க மாட்டாங்க ஹதீஸுக்கு விளக்கம் சிவானதேசான இடமா சூழல்லா அந்த இடத்துல எந்த வாப்பா நின்று தொழுகை நடத்துவாரா நாயகமே சொன்னார்கள் செல்லம் அவர் தான் தொழுவிக்க வேண்டும் அவர் தான் தொழுவிக்க வேண்டும் ஓடி வந்து கொஞ்சம் நோய் லேசானதுக்கு பின்னால் பெரிய தலப்பாகையை துணியை தலையில் கட்டி கொண்டு மின்பரில் வந்து உட்கார்ந்து எலும்பி நின்று கூட பயன் பண்ண முடியாது செல்லம்லாக வளைவு செல்லம் அவர்களால் மின்பரில் நின்று கொண்டு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா இருந்து கொண்டு சொன்ன வார்த்தை அஸ்வலாம் ஏ சமூகமே ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால வாழ்ந்த சஹாபாக்களுக்கு மட்டும் சொன்ன வார்த்தை அல்ல அது அவங்கதான் தொழுகையை விட மாட்டாங்களே செல்லல்லாரே செல்ல முடிய காலத்துல சஹாபாக்கள் காலத்துல ஏழும் என்றா எந்த வரலாறுலையாவது கொண்டு வந்து காட்டுங்கள் ஒரு தொழுகையை விட்ட முஸ்லீம் ஏழும்டா நீங்க காட்டுங்க யாராவது காட்டுங்க ஏழும்டா அப்படி இருந்திருந்தா சஹாபாக்கள் கழுத்த தரிச்சிருப்பான் தலைபரம் இருக்கும் எந்த இடமும் கிடையாது அங்கே தொழுகையை விடுவதற்கு சகாபாக்கள் உயர்ந்த அந்தஸ்தை தொழுகையின் மூலமாக தனி வரலாறு கட்டி அவர்கள் தன்னுடைய தோட்டத்துக்கு மலையை இறக்கியவர்கள் திருகை கையில் கல்லில் இருந்து மாவை எடுத்தவர்கள் தக்பீரை கட்டி அல்லாவுடைய சொர்க்கத்தை கண்ணால் கண்டவர்கள் தக்பீரை கட்டி பாஸ்போர்ட்டும் இல்லாம விசாவும் இல்லாம ஏர்போர்ட்டும் இல்லாம பிளைட்டும் இல்லாம கம்மண்டலுவையில மதவா குளத்துல இருந்து கொண்டே கனடா வரைக்கும் போய் வார காலம் எவ்வளவு அழகான தொழுகைகள் அல்லாத உதவி இறங்குமா அல்லாத உதவி இறங்குமா ஏன் ஏன் தெரியுமா தொழுகையில என்ன ஓதுறேன் அவருக்கே தெரியாது தொழுகையில என்ன ஓதுறேன் சாத்தியால அர்த்தம் என்ன அத்தையா அர்த்தம் என்ன ருக்குல என்ன அர்த்தம் சுஜூதில என்ன அர்த்தம் ஒண்ணுமே தெரியாது அப்ப எப்படி தொழுகையில உள்ளட்சம் படிக்க படிக்கிறடி இல்ல தொழுகையுடைய கவனம் குறைவு ஆகையால் சகோதரர்களே லேசான வணக்கம் அல்ல தொழுகை யாருக்கு தொழுகை இல்லையோ அவனுக்கு இஸ்லாத்தில் எந்த பங்கும் கிடையாது எந்த பங்கும் கிடையாது புலனறுவையில் ஒரு ஊர்ல ஒரு மையவாடியே கட்டி வச்சிருக்கிறாங்க தொழாதாக்களை இங்கதான் நடக்குது பயத்துல யாவது தொழுவாங்க யாராவது விரும்புவானா தொழாதவனுக்கு வேற மையவாடி யாராவது விரும்புவானா இது அவர்களுடைய சட்டம் அல்ல இது இஸ்லாமிய சரியா சட்டம் இஸ்லாமிய நாடாக இது இருந்தால் தொல்லாத ஆட்கள் எல்லாம் முடிகி முன்சஃப் இருப்பாங்க பள்ளிவாசல் இஸ்லாமிய சட்டம் நிறைவேற்றப்படும் நாடாக இருந்தால் இஸ்லாமிய நாடெல்லாம் இப்ப தலையில் நாடு அது இஸ்லாமிய சட்டம் நிறைவேற்றப்படும் முஸ்லிம் நாடாக இருந்தால் ஒன்று அவர் மையத்தாக இருக்கணும் இல்லாட்டி அவர் பள்ளி இருக்கும் ரெண்டுதான் ஒன்று மையத்தாது இல்லாட்டி மசிதில வந்து சுடி ஊது செய் இதுதான் தொழுகை பேசில்ல தன்மாரதை அவான் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை இருபத்தி ரெண்டு லட்சம் சதுரம் மைல் கிலோமீட்டரை இஸ்லாமிய சாம்ராஜ்யமாக கொடி கட்டி பறக்க வைத்தவர் புரட்சி என்றால் என்னவென்று தெரியுமா இந்த என்னது கிட்னஸ் காரனுக்கு கிட்னஸ்ல அதையும் இதையும் குப்பையும் போட்டு எழுதி வச்சிருக்கிறானே புரட்சியாளர்கள் பேர்ல யாரையெல்லாம் எழுதி வச்சிருக்கிறானே புரட்சி என்றால் என்னவென்று தெரியுமா அவனுக்கு உலகத்தில் உண்மையான புரட்சி செய்தவர் சல்லாஹு அலைவசல்லம் உலகத்தின் புரட்சிக்கு உதாரணம் முஸ்லிம்கள் மாத்திரமா அந்நியர்கள் கூட சொல்லிவிட்டார்கள் உமருடைய ஆட்சி வந்தால்தான் இந்த உலகத்தில் மீண்டும் நீதி நிலைநாட்டப்படும் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால் இந்த உண்மத்து நாள் வரைக்கும் வராது கியாமத் நாள் வரைக்கும் கிடைக்காது அலை அதே வரும் வரைக்கும் இந்த உலகத்தில் நீதி நிலைநாட்டப்படாது அதிகம் வரும் வரைக்கும் இந்த உலகம் உமருடைய ஆட்சியை காணாது அவரை பத்தி மாத்திரம் ஆயிரம் கொத்துபா அவருடைய நீதியை பத்தி தனி கொத்துபா அவருடைய நியாயத்தை பத்தி தனி கொத்துபா அவருடைய தக்குவாவை பத்தி தனி கொத்துபா அல்லாம இவ்வளவு சீரி கனவுக்கு விளக்கம் சொல்லும் மிகப்பெரிய ஆளும் உலமாக்கள் சொல்றாங்க யூசுப் அலைக்கு பின்னால் அல்லாஹ் இந்த உலகத்தில் கனவு விளக்கத்தை இவ்வளவு சீரீனுக்கு தான் ஆக ஆழமாக படித்து கொடுத்திருந்தார் சொல்றார்

ஈமானுடைய வெளிச்சம் மாத்திரம் இருந்த காலம் முகை ரத்திபுனுஷலபா ரவையல்லா வானூடைய அடிமை முகையிலத்திபுனு ஷரபாவுடைய அடிமை அபுலு என்பவன் என்ன செய்தான் ஒரு கத்தியை வைத்திருந்தான் எவ்வளவு பயங்கரமான கத்தி என்றால் இரண்டு பக்கமும் கூறாக்கப்பட்டு நடுவில் புடி கோடப்பட்ட கத்தி அந்த கத்திக்கு அரபியில் பெயர் ஹஞ்சர் ஹஞ்சர் என்ற கத்தி சகோதரர்களே அந்த கத்தியில நஞ்சை பூசி வைத்திருந்தார் சொல்லும் பொழுது இந்த உலகத்துக்கு ஏற்பட்ட பேர் இழப்பது உலகம் காணாத இழப்பது அலை விசலாத்துக்கு பின்னால் அருமை ஹலீஃபா தக்பீரை கட்டி தொழுவித்துக் கொண்டிருக்கிறார் இரண்டாவது ரகத்தில் குத்தினான் ஓடி வந்த அமர்வதி அல்லாஹ் மூணு குத்து குத்தினான்

அந்த ஒப்பற்ற ஹலீஃபாவை உலகத்தில் நீரிய நிலைநாட்டியவரை சஹாபாத்தில் சுமந்து கொண்டு போய் வீட்டில் வைக்கிறார்கள் முடிப்பு வந்த உடனே முதலாவது கேட்ட கேள்வி நமக்கு வந்தா இந்த காணி இந்த கார் இந்த மனைவி இந்த நூறு பக இந்த இருக்குது இந்த பேங்களை எவ்வளவு காட்சி இருக்குது இதெல்லாம் கிடைத்து இவங்களுக்கு கொடுத்துருங்க அவர் பேங்க உருவாவும் இல்லை அவர் ஜனாதிபதி தான் உலகத்தையே கட்டியாண்டவர் தான் ஆனால் ஒரு ரூபா சுரண்டியது கிடையாது கொண்டு வந்து ஜனாதிபதி சகோதரர்களே முதலாவது கண்ணை கேள்வி தூ மயக்கத்திலிருந்து மொழி புகழ்ந்தவுடனே ஏ முஸ்லிம்களே எனக்கும் அவங்களுக்குமான பாடம் சின்ன சின்ன காரணங்களுக்காக தொழுகைக்கு சாக்கு போக்கு சொல்லக்கூடிய நமக்கு இருக்கும் மிகப்பெரிய பாடம் அந்த ஹலீஃபாவுடைய வாழ்க்கை வரலாற்றில் கேட்ட கேள்வி தூ நான் தொழுது முடித்து விட்டேனா என் தொலைப்போக்கில் தான் குத்தினது கல்புல இருந்ததா நான் தொழுது முடித்து விட்டேனா சஹாபாக்கள் சொன்னாங்க இல்ல அமீர் ஜனாதிபதியே ஒரு ரத்தாத்து தான் நீங்க பூர்த்தியாக தொழுவீங்க ரெண்டாவது ரகத்துல உங்களை அந்த பாவி குத்திட்ட பயங்கிட்டீங்க அப்படியா இன்னைக்கு குத்துவத்துல உட்கார்றது ஒரு பெஷனா போய்த்து நோயாளி இருக்கிறாங்க

ஒரு மதரசா இருக்குது அந்த ஐயாயிரம் மாணவர்கள் ஐயாயிரம் மாணவர்கள் ஒரு பள்ளிவாசல்ல ரெண்டு தராவி ஜமாத் நடக்குது அதுல ஒரு ஜமாத்துல ஒரு நாளைக்கு ஒரு குருவான் ஓதப்படுது அடுத்த ஜமாத்துல ஒரு நாளைக்கு மூணுக்கு சோதப்படுது ஒரு தராவியில ஒரு குருவான் ஆச்சரியம் சகோதரர்களே எல்லா கூடிட்டு முறையாக நோய் இருந்தால் சட்டத்தை கேட்டு உட்காரலாம் அல்லா தொழுகையை கபூல் செய்வான் அது இல்லாம யாருக்கெல்லாம் சக்தி இருந்து கொள்கையில உட்கார்ந்து தக்பீர் கட்டுவீர்களோ உங்களோட தொழுகை ஏற்றுக் நிக்கிறதுக்கு சக்தி இருக்குது நின்றுதான் தக்பீர் கட்டணும் உட்கார்ந்து தக்பீர் கட்ட சுஜூது செய்யலாம் சிலருக்கு நிக்கலாது செய்யலாம் அப்படி இருந்தா அவன் உட்கார்ந்து தொழுதுட்டு சுஜூது கவர்த்தியில போகணும் சுஜூது கவர் கீழ போகணும் அந்த தொழுத ஏற்றுக்கொள்ளப்படாது ஆயிரம் சட்டம் இருக்கிறது உட்கார்ந்து தொழுகிறது அசலா அலல் குறிச்சி நிறைந்து வழிகிறாங்க மூட்டு வருத்தம் கால் வர்த்தம் கை வருத்தம் எல்லாம் இல்ல கொடல் அறுபட்டு ரத்தம் ஆறாக ஓடுது நான் சொல்லலையா ஒரு ரத்தா தொழணுமா எலும்பி நின்று தப்பீர் கட்டினார் வரலாறுல ஏதாவது மாற்றம் இருந்தால் நான் பொறுப்பு சகோதரர்களே எலும்பி நின்று தப்பி கட்டினான் உலகத்தில் உள்ள அவ்வளவு வரலாற்று ஆசிரியர்கள் இமாம்களுடைய கிதாபுகளை அண்ணிக்கொண்டே போகலாம் அதன் தலைமுறை பத்தி எத்தனையோ தனி கிதாபுகள் நம்பகத்தகுந்த அழமாக்கள் இமாம் தவிடலா இமாம் தவறி தாரியும் தவறி இமாம் அல்லாமா அல்லாமா ஹதீப் அல் பக்தாதி தாரிக் அல் பக்தாத் அல்லாமா இப்னு அசீர் அத் தாமி ஃபி தாரிக் பரதி பாருங்கள் ஆயிரம் வரலா உமர் ரலியல்லாஹு அன்ஹு சகோதரர்களே ஏண்டா வீடியோவும் போகுது நாளைக்கு எங்கடா ஒரு குறைய பிடிக்கலாம் ஒரு கூட்டம் வரும் ஆதாரத்தோட சொல்லிதா நாங்க தப்பி சொன்னாலே புகாரில வார ஹதீஸே நம்பாத காலம் அவர் புத்திக்கு பட்டா தான் நம்புவாராம் அவர் சொர்க்கத்தை நீ நம்பக்கூடாது நரகத்தை நீ நம்பக்கூடாது புத்திக்கு படுது இல்லையா மூசா அலைஹிஸ்ஸலாம் அடிச்சது மலக்குல் மௌத்துக்கு புத்திக்கு படுது இல்லையா அப்ப புகாரில போய் இருக்குது எவ்வளவு பயங்கரமான காலம் பாருங்க பயந்து பயந்து வாழ உண்டாங்க அத தமரது எல்லா அவன் எழுந்து நின்று தக்பீர் கட்டினார் மயங்கி கீழே விழுந்த உட்கார்ந்து கொள்ளலாம் அனுமதி இருக்கு தாராளமா படித்துக் கொண்டே கொள்ளலாம் ஏன் சக்கராத்துடைய வருத்தம் கொடல் அணுபட்டு டாக்டர்மார் வந்து மருந்து கொடுத்தாங்க வயிறு கிழிபட்டு பௌத்தால அப்படியே மருந்து வெளியே வரு யாராவது நம்ம வருத்தத்தை கண்டிக்கோமா அழகா தொழலாம் படுத்துக்கொண்டு எழும்பி தொழுத விரும்பி தொழுகிறார் இரண்டாவது தரம் வாங்கினார் மூணாவது தரம் வாங்கினார் நாலாவது தரம் நின்று கஷ்டப்பட்டு கண்ணீர் வடிய வடிய ரத்தம் வடிய வடிய தொழுது முடித்து விட்டு சொன்னார் அல் அல்லாவுக்கே எல்லா புகழும் அல்லதி எனக்கு தொழுகத்துக்கு உதவி செஞ்சானே சுஹானல்லா என்ன தொழுகை சகோதரர்களை நம்முடைய தொழுகை எல்லாம் சிந்தித்து பாருங்கள் சிந்தித்து பாருங்கள் மயக்கத்திலே இருப்பார் சகராத் வருத்தத்தில் இருப்பார் வாங்கு சத்தம் கேட்டால் முடிப்போம் அல்லாஹ் சொல்வார் இஸ்லாம் இவன் தரத்தலா யார் தொழுகையை விட்டானோ அவனுக்கு இஸ்லாத்துல எந்த பங்கும் இல்லை நான் தொழணும் நான் தொழணும் எலும்பி எலும்பி தொழுவார் இன்னைக்கு நோயாளியா படுத்து நல்லா சிரிச்சிட்டு இருப்பார் வாங்கு சத்தம் கேட்டா கண்ண முடிவோம் தொழுறதுக்கு மாற்ற சகோதரர்களே பயங்கரமான விஷயம் தொழுகை யாரும் விளையாடாதீர்கள் இந்த ஜோ ஆவில் முடிவெடுங்கள் எவ்வளவு கை சேதம் எத்தனையோ பேர் நம்முடைய சமுதாயத்தில் பதினஞ்சு வருஷமா இருபது வருஷமா ஜும்மா மட்டுங்க ஜும்மா மாத்திரம் பதினைந்து வருஷம் மகானல்லா ஒவ்வொரு தொழுகைக்கும் எவ்வளவு பதில் சொல்லும் புகாரியில் வரக்கூடிய ஒரு ரிவாயத்தை சொல்லி என்னுடைய குத்துபாவை நான் முடிக்க போகிறேன் சகோதரர்களே உதாரணமாக வைத்துக் கொள்ளுங்கள் உதாரணம் சொன்னாதான் உம்மத்துக்கு அழகாக அல்லாவுடைய ரசூலுடைய சுண்ணத்தல் ஒருத்தருக்கு நாலு கடை இருக்கிறது புத்தல டவுன்ல கொழும்புல நாலு ஊடு இருக்கிறது நாலு மனைவி அழகான குழந்தைகள் நாலு லக்ஷரி வைக்கல் எல்லா விரிக்கும் எல்லா வசதியும் பாத்துட்டு ஒரு கோயிலு ஒரு நாள் வெளிநாட்டுக்கு போனார் இது உதாரணம் உதாரணத்துக்குள்ள போயிடாதி ஒரு நாள் வெளிநாட்டுக்கு போனார் ஒரு ட்ரிப் போய்ட்டு ஒரு பிசினஸ் என்ன ஆக இந்தியாக்கு போனார் அப்படி இந்தியாக்கு போய் திரும்பி வந்து பாக்குறாரு ஹாஜி மனைவியையும் காணல நாலு வாகனத்தையும் காணல நாலு கொஞ்சம் அதிமாலையும் காணல நாலு ஊட்டையும் காணும் நாலு கடையையும் காணும் ஒரு ஏக் சின்ன ஒரு தான் எல்லாம் அழிஞ்சுக்கிடுச்சு விவன் யோசிப்பான் ஹாஜி என்ன யோசிப்பாரு நான் மட்டும் ஏன் தப்பினேன் நானும் மௌதாக இருக்கலாமே ஏன் ஒண்ணுமே இல்லை கோடீஸ்வரனாக இருந்தவர் பில்லியனராக இருந்தவர் இப்போ ஓட்டாந்திரா மாதிரிட்டா உடும்பமும் இல்ல சொத்துமில்ல செல்வமும் இல்ல எல்லா நினைப்பார் நானும் அழிஞ்சு போயிருந்தா நல்லா இருக்குமே சொன்னாங்க புகாதில வருது மன்ஃபாத்தத் அஸ்ரி தத்த அன்னமா முத்திரா அவுழுவமாளு யாரொருவருக்கு ஒரு அசற் கொழுதை போல கிடைக்கலையோ ஒரு அசர் தொழுக இன்றைக்கு பார்க்கணும் இந்த ஊர்ல இந்த பள்ளி வாசல் நிலைமை இன்ஷா அல்லா மாறும் இதுதான் கத்துறது கொத்தமா எவ்வளவு தூரத்துல இருந்து எடுப்பிச்சிருக்கிறார் எவ்வளவு சிரமத்துக்கு மத்தியில வந்திருக்கிறது எவ்வளவு சிரமத்துக்கு மத்தியில அதற்கு மாதிரி முயற்சி செஞ்சு நிர்வாகம் முயற்சி செஞ்சு என்னத்துக்கு நம்முட ஊர்ல யாராவது வந்து எதையாவது பேசி மக்கள் அவங்க ஒரு தொடர்பு பார்க்கணும் பேருக்கும் புகழுக்கும் அல்ல அதுக்குதான் சும்மா இன்னும் இருக்கு கம்ப்யூட்டரையும் சயின்ஸையும் பேசுறதா இல்ல சும்மா நவீனம் பேசுறதா இல்ல சும்மா ஜுமாவுடைய நோக்கமே மக்கள் அவ்வாவோட தொடர்பாகும் கம்ப்யூட்டரும் சயின்ஸும் பேசுறதுக்கு வேற இடங்கள் இருக்கு இது அல்லாஹ்வுடைய வசூலுடைய அமானிதமான இடம் அமானிதம் பேசக்கூடியவர்கள் தான் மிம்பர்கள் வரும் உங்களோட கொள்கைகளை உங்களோட ஊருடைய கட்டுப்பாடுகளை ஒரு நாளும் விட்டு கொடுத்து விடாதீர்கள் உங்களோட ஊருடைய சிறப்பு எல்லாரும் சொன்னாங்க ஒரு அசர் தொழுகை யாருக்காவது வேண்டும் என்று தப்பி போனால் அவன் குடும்பமும் சொத்தும் அழிஞ்சி நாசமாகுவதை விட பயங்கரமான ஒரு அசர் தொழுகை நபியுடைய வார்த்தை எத்தனை அசருங்க எத்தனை நுகர் எத்தனை சுபகு சிலாக்கள் கண்டதே கிடையாது எலும்புறதே பத்து மணிக்கு நல்லா எலும்புறது பத்து மணிக்கு கடைக்கு போறது வாழ்க்கையில மணிக்கு எழும்பிட்டு உண்மாவை மாப்பா ஓன நோரலியாக்கு வாங்க உனக்கு நோரலியா விட அல்லா கேவலமா நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு டீ கடையில போய் உட்காது உண்ட கடையை விட அதுல திங்கிற பாலாப்பத்தை விட அல்லாவுடைய பள்ளிவாசல் வாசல் கேவலமா அல்லா அவர் மட்டுமா உங்க பார்வையில உன்ன படைத்து பரிபாலித்து பராமரித்து இயர்ச்சி பாதுகாத்து போஷித்து கையை தந்து காலத்தந்து பிள்ளையை தந்து சொத்த தந்து செல்வத்தை தந்து எல்லாத்தையும் தந்து அந்த ரபுல ஆலமீனுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் சுஜூது செய்ய வக்கீல் இட்டி நன்றி கட்ட வந்த உலகத்துல இருப்பான் சகோதரர்கள் ஆகையால் உங்களுடைய ஊர் மாஷா அல்லா மதவா குலம் என்றால் இலங்கைக்கே தெரியும் ஒரு கட்டுப்பாடு ஒரு ஒழுக்கம் ஒரு கட்டுக்கோப்பு ஆனால் சகோதரர்களே என்ன இது கோவத்திலேயோ விரோதத்திலேயோ பேசுறதில்லை முதன் முதலாக இந்த நிபலில் கால் வைத்திருக்கிறேன் உங்களோட ஊர்ல எப்படி இந்த ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த பள்ளிவாசல்ல ஒன்றாக வந்திருக்கிறீங்களோ இதே போல எல்லாரும் ஒன்றாக ஜன்னத்துள் சிறிதா சொல்லி இதான் நோக்கம் இதான் நோக்கம் இதுக்கு தான் கத்துறது இதுதான் தான் காத்துறது சகோதரர்களே சொந்தத்துல ஒன்றாக இருந்தனும் இங்க இருக்கிற யாருமே தவறி கூட நலகம் போயிருக்கூடாது அதுக்கு முயற்சி செய்யுங்க ஊரை மாத்துங்க சகோதரர்களே அல்லாஹோட தொடர்பாக்குங்க விலமாக்கள் தான் கடமை மாத்திரம் அல்ல நிர்வாகிகள் கடமை மாத்திரம் அல்ல முழு ஊரும் பொறுப்பு நம்முடைய ஊரை சொந்தவாசியாக மாத்துவது தொழுகையாளியாக மாற்றுவது அல்லாஹோட தொடர்பாக்குவது அல்லாட உதவியை இறக்குவது சகோதரர்களே இன்ஷா அல்லா இந்த விஷயத்துல முயற்சி செய்யுங்க அதுக்கு பின்னால பாருங்க உங்களோட ஊருடைய தலையெழுத்து அல்லாஹ் எப்படி மாத்துறாங்க எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக நம்முடைய பாவங்களை மன்னிப்பாயாக யா அல்லா நம்முடைய குற்றங்களை மன்னிப்பாயாக ஊரை பொருந்தி கொள்வாயாக ஊர்ல உள்ள மதரசாவை பொருந்தி கொள்வாயா மதரசாவில ஓதக்கூடிய மாணவர்கள் எல்லாரையும் பொருந்திக் கொள்வாயா யல்லா சிறப்பான கண்ணியமான உயர்ந்த விளமாக்களாக முழு உம்மத்துக்கும் உண்ட மார்க்கத்தை கொண்டு போகக்கூடிய விளமாக்களாக இந்த மாணவர்களையும் கபுள் செய்வாயா உனக்கு பொருத்தமான முறையில கேமத்தால் வரைக்கும் இந்த மதரசாவை நடத்தாக்குவாயா பள்ளிவாசல்களை கவுல் செய்வாயாக நூற்று குன்னூறு வீதம் தொலைகையாளிகள் பள்ளியாக மா பள்ளியனையும் கவுல் செய்வாயாக ஊர்ல உள்ள எல்லா மக்களின் தொலையாளியா கவுல் செய்வாயாக யாழா பெரும் பாவங்களை விட்டு இந்த உர பாதுகாப்பாயாக உனக்கு வெறுப்பான மக்களை விட்டு இந்த உர பாதுகாப்பாயாக யா ல்லா அம்மானே இல்லவனே சங்கையாளனே யாழ்லா அஜுடைய காலம் யாழ்லா யாழ்லா இந்த ஊர்ல உள்ள எல்லாருக்கும் அஜுடைய பாக்கியத்தை கொடுப்பாயா அஜி செய்யாமல் அமலா செய்யாமல் இந்த ஊர்ல யாருக்கும் மௌத்த கொடுத்தா எல்லாருக்கும் இந்த கண் கண்கூராக கண்டு கண்ணீர் வடிக்கும் பாக்கியத்தை கொடுப்பாயா இறக்கமுள்ளவனே அல்லா உலகத்தில் எவ்வளோ காலம் வாழ்ந்தாலும் கடைசி நாள் இருக்கிறது யாவுவா அந்த கடைசி நாள் அது எப்பொழுது வரும் எங்கே வரும் எந்த நிலைமையில் வரும் எங்களுக்கு தெரியாது யாழ்லா உனக்கு மட்டும்தான் தெரியும் யாழ்லா அந்த கடைசி நாளை யாழ்லா மதீனா முனோவராவில் மஸ்ஜிது நபதியில் ரவுலா ஷரீஃபில் சுஜூதுடைய நிலைமையில் சொர்க்கத்தை கண்ணால கண்டவர்களாக லாயினாக இல்லல்லா முகமது ரசூலுல்லா என்ற கலிமா கைமாற்றினவர்களாக யாழ்லா எங்களை மௌத்தாக்கிடு யாழ்லா எங்களை துவாக்கலை கபூல் செய்வாயாக ஆமீன் ஆமீன் யாரும் பலாலமீன் வாசிரதா வானா அல்ஹம்துலில்லாஹி